வெட்டப்படும் ஒவ்வொரு மரத்துக்கு பதிலாக நூறு புதிய மரங்கள் நட வேண்டும் என பிரதமர் அன்வார் வலியுறுத்தி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வெட்டப்பட வேண்டிய ஒவ்வொரு பழைய மரத்திற்கு பதிலாக நூறு புதிய மரங்களை மீண்டும் நடுமாறு கோலாலம்பூர் மாநகராட்சி மன்றத்திற்கு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் உத்தரவிட்டுள்ளார். அதிக ஆபத்துள்ள பழமையான மரங்களை கோலாலம்பூர் மாநகர மன்றம் வெட்டவுள்ள நிலையில் அங்கு மீண்டும் புதிய மரங்களை நடுவது குறித்து மேயர் டத்தோ கமருல் ஜமான் மாட் சாலேவிடம் இதுகுறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் பிரதமர் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். அதிக ஆபத்துள்ள மரங்களை வெட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கோலாலம்பூர் மாநகர மன்றத்திற்கு பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஷலீஹா முஸ்தபா உத்தரவிட்டதை அடுத்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. கடந்த வாரம் கோலாலம்பூர் ஜாலான் சுல்தான் இஸ்மாயிலில் மரம் விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் இருவர் காயமடைந்தனர். கனமழை மற்றும் பலத்த காற்றின் போது ஏற்பட்ட இந்த சம்பவத்தால் பதினேழு வாகனங்கள் மற்றும் மோனோ ரயில் பாதை சேதமடைந்தது. வெட்டப்பட வேண்டிய ஒவ்வொரு பழைய மரத்திற்கு பதிலாக நூறு புதிய மரங்களை மீண்டும் நடுமாறு பிரதமர் கூறியது கருத்துக்கு அந்த மரங்களை தலைநகரில் உயர்ந்து நிற்கும் கட்டிடங்கள் மேல்தான் நட வேண்டும் என்று பல சமூக வலைதளத்தில் சர்ச்சையாக பேசி வருகிறன என்பது குறிப்பிடத்தக்கது.